உரிமை குரல்.
நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் Chockalingam அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம், என் பெயர் SP Chockalingam. நான் இன்று நுகர்வோர் பாதுகாப்பு குறித்தும் அவர்களுக்கான சட்ட தீர்வு குறித்தும் பேச இருக்கிறேன். முதல்ல நம்ம நுகர்வோர்னா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நுகர்வோர்னா ஒரு பொருளையோ இல்லை ஒரு சேவையோ காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்குறவங்க நுகர்வோர் ஆவாங்க. அதில் சில எக்ஸப்ஷன்ஸ்லாம் உண்டு. எப்படின்னா, இப்போது ஒரு ரீசேலுக்காக ஒரு பொருளை வாங்கி விற்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நுகர்வோராக வரமாட்டாங்க. ஒரு பொருளை வந்து இலவசமாக காசு கொடுக்காம வாங்குறாங்க அப்படின்னா அவங்களும் நுகர்வோராக வரமாட்டாங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்காக தன்னுடைய சொந்த தேவைக்காக வாங்குறவங்க, சேவைகளை எடுத்துக்கிறவங்க வந்து நுகர்வோர். ஆனால் இதே வந்து ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக பண்ணுறவங்க வந்து நுகர்வோராக வரமாட்டாங்க. ஸோ இப்போ நுகர்வோர்னால் யாருன்னு பார்த்துட்டோம், யார் யாரெல்லாம் நுகர்வோர் அல்லாதவர்கள்னு பார்த்துட்டோம். இப்போது இந்த நுகர்வோர் பாதுகாப்பு அப்படிங்கிறது எப்போ வருதுன்னா, அந்த நுகர்வோர்கள் தங்கள் வாங்கி கொண்ட பொருள்கள்லையோ இல்லை சேவைகள்லையோ ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அவர்கள் அந்த தீர்வை நோக்கி போகிறதுக்காக வழிவகை செய்யப்பட்டது தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இப்போ புதுசாக 2019 புது சட்டம் வந்திருக்கு. பழைய சட்டம் 1986 முதல்ல ஒரு சட்டம் வந்தது. இப்போ நிலுவையில் இருக்கிறது வந்து 2019ஆம் ஆண்டு நம்ம பாரத பாராளுமன்றத்தினால கொண்டு வரப்பட்ட நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இப்போ நுகர்வோர் பாதுகாப்பு உரிமைகள் அப்படின்னா 6 விதமான உரிமைகளை நான் சட்டம் வந்து சொல்லுது. என்னென்ன அப்படின்னா, முதல் வந்து ரைட் டு சேஃப்டி. இப்போ நம்ம வாங்குகிற பொருள் வந்து தரமான பொருளாக இருக்கணும். இப்போ அந்த தர குறியீடுலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ISI mark, Agmark, FBO, food products order, இந்த மாதிரி தரத்தை நிர்ணயம் செய்து தரத்தை குறிக்கிற அளவுக்கு விற்பனை செய்யப்படுகிற பொருட்கள் வந்து தரமான பொருட்கள். அந்த விஷயங்களை பாதுகாப்பு குறித்த முதல் உரிமை தான் வந்து ரைட் டு சேஃப்டி. அடுத்தது ரெண்டாவது உரிமை என்னென்னா ரைட் டு பி இன்ஃபார்ம்டு. இந்த பொருட்கள் நம்ம வாங்குகிற நுகர்வோர்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் குறித்து அதனுடைய தேவைகள் குறித்து அவர்களுக்கு அதை பற்றின முழு விவரமும் தெரிஞ்சிருக்கணும். அதுதான் வந்து ரைட் டு பி இன்ஃபார்ம்டு. இது வந்து ரெண்டாவது உரிமை. மூணாவது உரிமை என்னென்னா ரைட் டு சூஸ். இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம நிர்பந்தமாக அந்த கடைக்காரர் வந்து நம்ம மேலே ஒரு பொருளை நம்ம திணிக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து சாய்ஸு, 4 பொருள் இருந்தேன்னா எதை வாங்குறது அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ அந்த right to choose or right to choice, இது வந்து மூணாவது உரிமை. நாலாவது உரிமை வந்து ரைட் டு பி ஹேர்டு. அதாவது இப்போ நம்ம பொருளை வாங்குகிறோம், அந்த பொருளில் வந்து குறைபாடு இருக்குது, ஆங்கிலத்தில் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. அந்த குறைபாடை வந்து சரி செய்யறதுக்கு, இந்த மாதிரி குறைபாடு உள்ள பொருளை எனக்கு விற்றுட்டாங்க, குறைபாடு உள்ள சேவையை எனக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னா எனக்கு அதை தீர்வு எங்கே எனக்கு கிடைக்கும் அப்படின்னா அதுக்கான நீதிமன்றங்கள், கன்சியூமர் ஃபோரம், கன்சியூமர் கமிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை சொல்கிறது தான் வந்து ரைட் டு பி ஹேர்டு. ஐந்தாவது ரைட் டு சீக் ரிட்ரஸல். இப்போ எனக்கு குறைபாடு உள்ள பொருளை வந்து எனக்கு விற்றுட்டாங்க, அப்போது எனக்கு வந்து நஷ்ட ஈடு எனக்கு வழங்கணும்னு சொல்லி நான் வந்து முறையிடுவேன். இல்லை எனக்கு வந்து அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டு பண்ணுங்கன்னு சொல்லி நான் வந்து கேட்கலாம். இதுதான் வந்து ஐந்தாவது உரிமை, ரைட் டு சீக் ரிட்ரஸல். ஆறாவது உரிமை ரைட் டு கன்சியூமர் எஜுகேஷன். இந்த மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து, விழிப்புணர்வு குறித்து, சட்ட நுணுக்கங்கள் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிற விதத்தில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, இதுவும் வந்து ஒரு விதமான ரைட்டு, சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட right, right to consumer education. So இந்த ஆறு உரிமைகளுமே வந்து ஒரு நுகர்வோரினுடைய உரிமையாக சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. வணக்கம். மக்களுக்கு அதிகமான ஒரு விழிப்புணர்வு எதில் தேவைப்படுது அப்படின்னா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் முக்கியமான என்ன அம்சம் என்ன அப்படின்னா, அவங்க எந்த நீதிமன்றத்தில் போய் அணுகி இங்கே வந்து தங்களுடைய கம்ப்ளைண்ட்டை முறையீடு செய்வது அப்படிங்கிறது தான் வந்து மக்களுக்கான ஒரு தேவையும் புரிதலும் அதிகமாக இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கன்சியூமர் கோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இந்த புது சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கு. எத்தனை விதமான கன்சியூமர் கோர்ட்ஸ் அப்படின்னா, ஒரு ஹைரார்கி, ஒவ்வொரு மாவட்ட லெவலில் கன்சியூமர் நீதிமன்றம், அடுத்தது மாநில லெவலில் கன்சியூமர் நீதிமன்றம், அப்புறம் தேசிய லெவலில் கன்சியூமர் நீதிமன்றம், இப்படி மூணு விதமான செட்டப் இருக்குது. இப்போ டிஸ்ட்ரிக்ட்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை மாவட்டத்தை சார்ந்து இருக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து புகாரை அளிக்கலாம். ஸோ அது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் மாநிலத்தில் உள்ள கன்சியூமர் கோர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதனுடைய வழக்கின் தன்மை, அதாவது பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன்னு சொல்லுவோம். எவ்வளோ ரூபாய்க்கான நீங்கள் வந்து நஷ்ட ஈடு கோர்றீங்களோ அதை பொறுத்து இந்த வந்து நீதிமன்றத்தில் நம்ம அணுகிற முறை இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு முதல்ல வந்து சட்டம் 1986 சட்டம் எப்படி இருந்ததுன்னா, நஷ்ட ஈடு இப்போ நான் 1,00,000 ரூபாய் நஷ்ட ஈடு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கு ஏற்ற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நான் வந்து என்னுடைய புகாரை கம்ப்ளைண்ட்டை தாக்கல் செய்வேன். 5,00,000 ரூபாய் அப்படின்னா அதுக்கு மேலே உள்ள மாநிலத்தில் உள்ள ஸ்டேட் கன்சியூமர் கமிஷனில் நான் தாக்கல் செய்வேன். இப்போ எப்படி கொஞ்சம் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நான் எவ்வளோ நஷ்ட ஈடு கேட்குறேங்கிறத கணக்கு கிடையாது, நான் எவ்வளோ கன்சிடரேஷன் பணம் கொடுத்து இந்த goods are deficiency in service, அதாவது டிஃபெக்டிவான பொருள் எனக்கு கிடைச்சதோ அதை பொறுத்து அதுக்கு நான் எவ்வளோ கன்சிடரேஷன் கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் 50,000 ரூபாய் கொடுத்து ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கினேன், இல்லை 10 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு காரை வாங்கினேன் அப்படின்னா நான் எவ்வளோ கன்சிடரேஷன் கொடுத்துருக்கனோ அதை வச்சு என்னுடைய நான் எந்த நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுவேன் அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ அதை தான் வந்து ஆங்கிலத்தில் பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன்னு சொல்லுவோம். ஹைரார்க்கியில் 3 டியர்ஸ் ஆஃப் ஃபோரம் இருக்குது: district forum, state forum, national forum. இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஃபோரமுடைய பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் எவ்வளோனா 50 லட்சம் ரூபாய்.
இப்போது நான் ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சேவையையோ ஒரு பொருளையோ செலவு பண்ணி வாங்கியிருந்து அதனால் நான் பாதிப்படைஞ்சிருந்தேன்னா அந்த டெஃபிஷியன்சியை குறித்து நான் எங்கே வழக்கு தாக்கல் பண்ணணும்னா, நான் சார்ந்து இருக்கிற ஜில்லாவில் மாவட்டத்தில் இயங்கி கொண்டிருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் ஃபோரத்தில் என்னுடைய வழக்கை தாக்கல் செய்யணும். அதே 50 லட்ச ரூபாய்க்கு அதிகமாக 2 கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருந்தால் நான் சார்ந்திருக்கிற மாநிலத்தில், ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு கன்சியூமர் கமிஷன் இருக்கும், ஸ்டேட் கன்சியூமர் கமிஷன் இருக்கும். சில மாநிலங்களில் அதனுடைய பிரான்ச்சஸ் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கன்சியூமர் கமிஷன் வந்து சென்னையில், தலைநகரமான சென்னையிலையும் இருக்குது. ஒரு பெஞ்சு வந்து கூடுதலான ஒரு அமர்வு வந்து மதுரையிலையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ இது மாநிலங்கள் அளவில் ஸ்டேட் கன்சியூமர் கமிஷன் அப்படிங்கிறது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முதல்ல வந்து 50 லட்சம் ரூபாய்க்கான பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்தோம். அடுத்தது 50 லட்சத்துலேருந்து 2 கோடி ரூபாய்க்கான பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்தோம். இப்போ 2 கோடி ரூபாய்க்கு அதிகமாக நான் வந்து பணம் செலவு பண்ணி ஒரு பொருளையோ ஒரு சேவையோ வாங்கியிருந்தேன் என்றால், அப்பொழுது எனக்கு ஏதாவது அதில் டெஃபிஷியன்சி ஏற்பட்டிருந்தால் அப்போ நான் எதை அப்ரோச் பண்ணுவேன் அப்படின்னா நேஷ்னல் ஃபோரம், தேசிய கமிஷன். அது எங்கே இருக்குன்னா டெல்லியில் செயல்படுது. ஸோ இப்படி தான் 3 விதமாக அந்த கன்சியூமர் கோர்ட்டை இந்தியாவில் பிரிச்சிருக்காங்க. இப்போது இந்த ஒவ்வொரு கோர்ட்டையும் அப்ரோச் பண்ணுறதுக்கு நான் வந்து கோர்ட் ஃபீ பே பண்ணணும். அது ஒரு ஸ்லாப் இருக்குது. 50 லட்ச ரூபாய்னா 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ, 10லேருந்து 20, 20லேருந்து 50, அதே மாதிரி ஒரு தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்லாப் இருக்குது. ரெண்டாவது, எத்தனை நாளுக்குள்ளே நான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும்? ஏன்னா சட்டம் கோர்ட்டுன்னு வரும்போது இந்த லிமிட்டேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு நம்ம டெஃபிஷியன்சி இன் சர்வீஸ் ஏற்பட்டிருக்கு, நான் வாங்கின பொருள் வந்து சரியான பொருளாக இல்லை, எனக்கு வழங்கப்பட்ட சேவை வந்து சரியான சேவையாக இல்லை அப்படிங்கும்போது அதை தான் வந்து நம்ம சட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா காஸ் ஆஃப் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் அந்த பீரியட்லேருந்து 2 வருஷத்துக்குள்ளே நான் வந்து என்னுடைய கம்ப்ளைண்ட்டை, புகாரை நான் எந்த கோர்ட்டில் நான் தாக்கல் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த கோர்ட்டில் நான் வந்து கம்ப்ளைண்ட்டை தாக்கல் பண்ணணும். சப்போஸ் 2 வருஷம் தாண்டிடுச்சா பண்ண முடியாதான்னா பண்ணலாம். ஆனால் அது வந்து அந்த கோர்ட்டு வந்து எனக்கு அனுமதி வழங்கணும். நான் ஏதாவது ஒரு நியாயமான காரணம் சொல்லணும். எனக்கு உடல் உபாதை ஏற்பட்டதுனாலையோ இல்லை என்னால் குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே என்னால் என்னுடைய கம்ப்ளைண்ட்டை, புகாரை தாக்கல் செய்ய முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, என் சொல்லி அதை நியாயப்படுத்தி இருந்தேன் என்றால் அந்த கன்சியூமர் ஃபோரம் வந்து அதை அனுமதித்தார்கள் என்றால் 2 வருடங்கள் கழித்தும் என்னுடைய புகாரை நான் தாக்கல் செய்யலாம். ஸோ இப்போ வந்து 3 விதமான கன்சியூமர் ஃபோரம் இருக்குன்றதை பார்த்துட்டோம். அதுக்கான பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன்ஸ் என்னென்னன்றதையும் பார்த்துட்டோம். அது எத்தனை வருஷத்துக்குள்ளே புகாரை தாக்கல் செய்யலாம்னு பார்த்துட்டோம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் கோர்ட் ஃபீ இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ எந்த இடத்துல கம்ப்ளைண்ட்டை தாக்கல் பண்ணலாம் அப்படின்றனா, இப்போ நான் ஒரு பொருளை வாங்குகிறேன், டெலிவிஷன் வாங்குகிறேன். அந்த டெலிவிஷன் வந்து விற்ற கடை வந்து சென்னையில் இருக்குது, நானும் சென்னையில் இருக்கேன் அப்படின்னா 50 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கிறதுனால ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்து நான் டெலிவிஷன் வாங்கியிருக்கேன், தொலைக்காட்சி பெட்டி, அது வந்து சரியாக வேலை செய்யலை அப்படிங்கும்போது நான் சென்னையில் இருக்க மாவட்டத்தில் இருக்கிற கன்சியூமர் ஃபோரத்தில் என்னுடைய புகாரை நான் தாக்கல் செய்யலாம். சப்போஸ் நான் மும்பையில் வாங்கியிருந்தேன்னா கூட நான் சென்னையில் இருக்கிறதுனால எனக்கு அந்த ஒரு அடிஷ்னலாக ஒரு ஃபோரம் எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் சென்னையில் தாக்கல் செய்யலாம். இல்லாட்டி மும்பையில் எனக்கு வித்தார்லையே அந்த பொருளை அவர் இருக்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை அவர் வசிக்கும் இடத்துலையோ, விற்பனையாளர் வசிக்கும் இடத்துலையோ, தொழில் செய்த இடத்துலையோ நான் இந்த புகாரை தாக்கல் செய்யலாம். மூன்றாவதாக இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன், அதாவது deficiency in service or deficiency in goods எங்கே ஏற்பட்டுச்சோ அந்த இடத்துலையும் நான் தாக்கல் செய்யலாம். வணக்கம். ஒரு கன்சியூமர் கம்ப்ளைண்ட்டை எப்படி நம்ம தாக்கல் செய்கிறது அப்படின்னா, முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை டிராஃப்ட் செஞ்சுக்கணும். ரெண்டாவது அதில் நம்ம என்ன பொருள் வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும், எப்போ வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த டிராஃப்டில் எழுதணும். கூடுதலாக நம்ம அது வாங்கினதுக்கான அத்தாட்சி, பில்லு, இன்வாய்ஸு அதெல்லாம் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்க்ளோஸ் பண்ணணும். என்ன விதமான குறைபாடு, பொருளாக இருந்ததுன்னா பொருளினுடைய குறைபாடு, சேவையாக இருந்ததுன்னா சேவையினுடைய குறைபாடு என்னன்றதை தெளிவாக அந்த கம்ப்ளைண்ட்டில் சொல்லணும். அப்புறம் நமக்கு வழக்கு உடனே போட்டுற மாட்டோம். ஒரு பொருளை வாங்கி அது வந்து குறைபாடான பொருளாக இருந்தாலோ இல்லை ஒரு சேவை வந்து குறைபாடான சேவையாக இருந்தாலோ இமீடியட்டாக நம்ம வழக்கு போட்டுற மாட்டோம். முதல்ல நம்மளுக்கு விற்றவங்கள்ட்ட தொலைபேசியில் அழைத்து பேசுவோம். சார், நீங்கள் விற்ற பொருள் வந்து சரியாக இல்லை, நீங்கள் கொடுத்த சேவை வந்து சரியாக இல்லை, இதனால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, அதை சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். மெயில் போட சொல்லுவாங்க, மெயில் போடுவோம். அதுக்கப்புறம் வழக்கறிஞரை வச்சு வழக்கறிஞர் அறிவிப்புலாம் அனுப்புவோம். ஸோ இந்த மாதிரி கரஸ்பாண்டன்சஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த கரஸ்பாண்டன்ஸினுடைய காப்பி எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டுன்னு கூட என்க்ளோஸ் பண்ணணும். இதெல்லாம் சேர்த்து நம்மளுடைய என்ன ரிலீஃப் கேட்குறோமோ அந்த ரிலீஃபுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நம்ம எவ்வளோ கன்சிடரேஷன் பே பண்ணி அந்த பொருளையோ சேவையோ வாங்கினோமோ அதை பொறுத்து நம்ம நஷ்ட ஈடு அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கான காஸ்ட் எவ்வளவோ அந்த கோர்ட் ஃபீ அதில் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் பின்னாடி ஷெட்யூலில் கொடுத்துருக்காங்க, இந்த அமௌண்ட்டு நஷ்ட ஈடுனா இவ்வளோ கோர்ட் ஃபீ கட்டணும் அப்படின்னு. ஸோ அந்த உதாரணத்துக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு எந்த கோர்ட் ஃபீயும் கிடையாது. 5 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் 200 ரூபாய் கோர்ட் ஃபீ, 10லேருந்து 20 லட்ச ரூபாய்க்கு 400 ரூபாய் கோர்ட் ஃபீ, 20 லட்சத்துலேருந்து 50 லட்ச ரூபாய் வரைக்கும் 1000 ரூபாய் கோர்ட் ஃபீ. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் ஃபோரம்க்கு. இதுக்கு மேலே அதிகமாக நஷ்ட ஈடு கோரி நம்ம வழக்கு தாக்கல் பண்ணணும்னா ஸ்டேட் கன்சியூமர் ஃபோரம்க்கு தாக்கல் பண்ணணும். அங்கே எவ்வளோ கோர்ட் ஃபீ கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னா 50 லட்சத்துலேருந்து 1 கோடிக்கு வந்து 2000 ரூபாய் கோர்ட் ஃபீ கட்டணும்.
1 கோடியிலேருந்து 2 கோடி வரைக்கும் 2500, 2 கோடியிலேருந்து 4 கோடிக்கு 3000, 4 கோடியிலேருந்து 6 கோடிக்கு 4000, 6 கோடியிலேருந்து 8 கோடிக்கு 5000, 8 கோடியிலேருந்து 10 கோடிக்கு 6000, 10 கோடிக்கு எபோவ் 7500. அதில் இந்த 2 கோடியை தாண்டும் போதே நம்ம இங்கே மாநிலத்திலேயும் ஸ்டேட் கன்சியூமர் ஃபோரத்தில் தாக்கல் செய்ய முடியாது, டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் ஃபோரம்லேயும் தாக்கல் செய்ய முடியாது, நம்ம நேஷனல் ஃபோரம் டெல்லியில் தான் தாக்கல் செய்ய முடியும். ஸோ இந்த கோர்ட் ஃபீ கட்டிட்டு நம்மளை புகாரில் தெளிவாக என்ன நம்ம பொருளை வாங்கணும், என்னைக்கு நம்ம வாங்கணும், இதில் என்ன குறைபாடு ஏற்பட்டிருக்கு அதெல்லாம் குறிப்பிடணும். இந்த புகார் கூடவே நம்ம என்க்ளோஷர்ஸ்லாம் வைக்கணும். நம்ம வாங்கின பில், இன்வாய்சஸ், நம்ம அனுப்பிச்ச நோட்டீஸு எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட்டை இப்போ என்ன புது சட்டத்தில் இருக்கிற நிலைப்பாடு என்னென்னா, நம்ம ஆன்லைனில் இந்த புகாரை ஃபைல் பண்ணணும். முதல்ல எல்லாம் ஃபிசிக்கலாக போய் ஃபைல் பண்ணுவோம். இப்போ வந்து ஆன்லைன் எல்லாமே ஆன்லைன் ஃபைலிங் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இந்த கன்சியூமர் ஃபோரமில் நம்ம தாக்கல் பண்ணக்கூடிய புகார் எல்லாம் ஆன்லைனில் தான் தாக்கல் செய்யணும். ஆன்லைனில் தாக்கல் செய்து விட்டு 7 நாட்களுக்குள் ஃபிசிக்கல் காப்பியும் நேரடியாக அந்த கன்சியூமர் ஃபோரமுக்கு போய் நம்ம எந்த கன்சியூமர் ஃபோரமில் நம்ம புகாரை தாக்கல் செய்கிறோமோ அங்கே போய் ஃபிசிக்கல் காப்பியும் நம்ம தாக்கல் செய்யணும். கூடவே இந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம தான் ரெடி பண்ணியிருக்கிறோம், இந்த கம்ப்ளைண்ட்டில் உள்ள சரத்துக்கள் சங்கதிகள்லாம் உண்மையானவை சத்தியமானவைன்னு சொல்லி ஒரு அஃபிடவிட்டும் சப்போர்ட்டிங் அஃபிடவிட்டும் கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வந்து அந்த கன்சியூமர் ஃபோரமில் இருக்கிற ஆஃபீஸ், கோர்ட் ஆஃபீஸ் பார்த்து ஸ்க்ரூட்டினி பண்ணி அதை வந்து நம்பர் பண்ணுவாங்க. ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை ரிட்டர்ன் போடுவாங்க. அதை வந்து நம்ம திரும்ப பெற்று அதை கம்ப்ளை செய்யணும். அதுக்கப்புறமா எல்லாமே சரியாக இருந்துச்சுன்னா, அவங்க கேட்குற விஷயங்கள் எல்லாம் அந்த கம்ப்ளைண்ட்டில் இருந்துச்சுன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை கோப்பில் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து கொடுத்ததுக்கப்புறமா எதிர்த்தரப்பு ஆப்போசிட் பார்ட்டி யார் வழக்க தொடுக்கிறாங்களோ அவங்க பேர் கம்ப்ளைனண்ட்டு, ஆப்போசிட் பார்ட்டி வந்து எதிர்த்தரப்பினர், ஏதோ ஒருத்தராக இருக்கலாம், 2-3 பேராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு நோட்டீஸ் போகும். அந்த நோட்டீஸை வாங்கிட்டு அவங்க ஒரு ஹியரிங் டேட்டு கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க நேரடியாகவோ இல்லை வந்து ஒரு வழக்கறிஞர் மூலமாகவோ அந்த விசாரணை அன்னைக்கு ஆஜராகணும். இது முதல் ஸ்டெப்பு. நோட்டீஸ் கொடுத்து ஆஜராவாங்க. அதுக்கப்புறமா எதிர்த்தரப்பினர் வந்து அவங்க தரப்பு நியாயத்தை, இது வந்து குறைபாடு கிடையாதுங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நாங்கள் தரக்குறைவான பொருள் எதுவும் விற்கலை, தரக்குறைவான சேவை எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க தரப்பு நியாயத்தை ஒரு டாக்குமெண்ட்டாக தாக்கல் செய்வாங்க. அதுக்கு பேர் வந்து ரிட்டன் வெர்ஷன் அப்படின்னு பேர். ரிட்டன் வெர்ஷன் தாக்கல் ஆனதுக்கு பிறகு ரெண்டு தரப்பினரும் வந்து ப்ரூஃப் அஃபிடவிட், அதாவது தங்கள் தரப்பு சாட்சி டாக்குமெண்ட்ஸ். இப்போ கம்ப்ளைனண்ட் வந்து நான் இவர்கிட்ட தான் வாங்கினேன், இந்த பொருள் வந்து குறைபாடான பொருள் அப்படிங்கிற நிரூபிக்கிற விதமாக அதுக்கான டாக்குமெண்ட்ஸை வந்து தாக்கல் செய்வார். அதே மாதிரி எதிர்த்தரப்பில் அவங்க நியாயப்படுத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை அவர் தாக்கல் செய்வார். ஸோ ரெண்டு தரப்பினரும் டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப் அஃபிடவிட் வித் டாக்குமெண்ட்ஸோட தாக்கல் செய்வாங்க. கன்சியூமர் நீதிமன்றம் அதை வந்து கோப்பில் எடுத்துக்கிட்டு அடுத்த விசாரணை என்னவா இருக்கும்னா ஆர்கியூமெண்ட்ஸ். ஸோ வாத பிரதிவாதங்கள். கம்ப்ளைனண்ட் வந்து தான் தரப்பு நியாயத்தை வாதிப்பார், எதிர்த்தரப்பினர் ஆப்போசிட் பார்ட்டி அவரோட தரப்பு நியாயத்தை வாதிப்பார். ஸோ இந்த வாத பிரதிவாதங்களை கேட்டு கடைசியாக சம்பந்தப்பட்ட கன்சியூமர் ஃபோரம் வந்து உத்தரவு போடுவாங்க. இதில் வந்து பொருள் குறைபாடுள்ள சேவை அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு இந்த குறைபாடுள்ள பொருளை கொடுத்தவங்களுக்கோ குறைபாடுள்ள சேவையை புரிஞ்சவங்களுக்கோ நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுவாங்க, காம்பன்சேஷன். அதே மாதிரி அந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்காகவும் உத்தரவை போடுவாங்க. இதோட அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான முடிவு பெறுகிறது. வணக்கம். கன்சியூமர் ஃபோரம் ஆர் கன்சியூமர் கமிஷனில் வந்து இப்போ தீர்ப்பு சொல்லிட்டாங்க. தீர்ப்பு வந்து கம்ப்ளைனண்ட்டுக்கு சாதகமாகவோ இல்லாட்டி எதிர்த்தரப்பு ஆப்போசிட் பார்ட்டிக்கு சாதகமாகவோ வந்திருக்கலாம். கம்ப்ளைனண்ட் கேட்ட பரிகாரம் கிடைச்சிருக்கலாம், இல்லை எதிர்த்தரப்பு சொன்னபடி அவர் வந்து நிரூபிச்சிருக்கலாம். குறைபாடுனுடைய சேவையோ இல்லை வந்து பொருளையோ தான் விற்கலைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். அப்போ கம்ப்ளைனன்ட் தள்ளுபடி செய்யப்படும். இல்லை புகார்தாரர் வந்து 10 லட்ச ரூபாய் கேட்டிருப்பாரு, ஆனால் கன்சியூமர் ஃபோரம் வந்து 5 லட்ச ரூபாய் தான் கொடுத்துருப்பாங்க நஷ்ட ஈடா. ஸோ இதனால் பாதிப்படைந்த இரண்டு நபர்களில் கம்ப்ளைனண்ட்டோ இல்லை ஆப்போசிட் பார்ட்டியோ அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுக்காக மேல்முறையீடு அப்படின்னு சொல்லி சட்டத்தில் ஒரு வழிவகை இருக்குது, அப்பீல். இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஃபோரமில் ஒரு கம்ப்ளைனண்ட் தாக்கலாகி அங்கே ஒரு உத்தரவு வந்துருச்சு அப்படின்னா அந்த உத்தரவுக்கு எதிர்த்து பாதிக்கப்பட்ட, அதாவது பாதிப்புன்னு சொல்றதுடைய கம்ப்ளைனண்ட் வந்து தனக்கு கேட்ட பரிகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சாலோ இல்லை ஆப்போசிட் பார்ட்டி தன்னுடைய நியாயம் ஜெயிக்கல அப்படின்னு நினைச்சாலோ இரு தரப்பினரில் ஒருவர் வந்து மேல்முறையீடு செய்வாங்க. எங்க செய்யலாம் அப்படின்னா ஸ்டேட் கமிஷன்ல அவங்க வந்து அப்பீல் செய்யலாம். ஸ்டேட் கமிஷன்ல எத்தனை நாளுக்குள்ள அப்பீல் செய்யணும் அப்படின்னா 45 நாளுக்குள்ள அவங்க அப்பீல் செய்யணும். 45 நாளுக்குள்ள அப்பீல் செய்ய முடியல, கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கான நியாயமான காரணங்கள் இருந்தால் அதை எத்தனை நாள் டிலே இருக்கோ அந்த டிலேவை வந்து கண்டோன் பண்ணி டிலேவை ஏற்றுக்கொண்டு மேல்முறையீட்டை கோப்பில் எடுத்துக்குவாங்க ஸ்டேட் கமிஷன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஆப்போசிட் பார்ட்டிக்கு அகெயின்ஸ்டா ஒரு உத்தரவு இருக்கு. அதாவது அவர் கொடுத்த பொருளில் வந்து குறைபாடு இருக்கு, அதனால அவர் 10 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் வந்து உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா அப்போ அவர் அப்பீல் போகும்போது அந்த அவார்டு அமௌண்ட்ல 50% ப்ரீ டெபாசிட் பண்ணினா தான் அவரோட அப்பீலை வந்து நம்பர் பண்ணி விசாரணைக்கு எடுத்துக்குவாங்க. இது வந்து இந்த புது சட்டத்தில் உள்ள ஒரு மாற்றம். ரெண்டாவது, அப்பீல் கூட என்னென்னலாம் வைக்கணும் அப்படின்னா மெமரண்டம் ஆஃப் அப்பீல், அந்த மேல்முறையீடுக்கான கிரவுண்ட்ஸ், நான் இந்தந்த கிரவுண்ட்ஸில் இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் போட்ட உத்தரவை வந்து நான் சேலஞ்சு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கிரவுண்ட்ஸ் வைக்கணும். ரெண்டாவது, டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் கொடுத்த சர்டிஃபைடு காப்பி, அவங்க உத்தரவு போட்டிருப்பாங்க இல்லையா, எந்த உத்தரவு நம்ம சேலஞ்சு பண்ணுறோமோ அந்த சர்டிஃபைடு காப்பி, இதெல்லாம் வைக்கணும். ப்ளஸ் ஆப்போசிட் பார்ட்டிக்கு தேவையான நகல்கள், நம்ம தாக்கல் செய்கிற அப்பீல் போதுமான நகல்களை எல்லாம் நம்ம வைக்க வேண்டியிருக்கும். அப்பீலுக்கு ஏதாவது கோர்ட் ஃபீ இருக்கானா அப்பீலுக்கு கோர்ட் ஃபீ கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் ஃபோரத்தில் முதல் முறையாக கம்ப்ளைண்ட் தாக்கல் செய்கிறவங்களுக்கு தான் வந்து கோர்ட் ஃபீ இருக்கு, அப்பீலுக்கு வந்து கோர்ட் ஃபீ கிடையாது. எத்தனை நாளுக்குள்ள தாக்கல் செய்யணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபோரமுடைய உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யணும்னா 45 நாட்களுக்குள்ள இந்த அப்பீலை தாக்கல் செய்யணும். சரி, இது முதல் கட்ட அப்பீல். அடுத்தது இன்னொரு அப்பீல் இருக்குது. ஸ்டேட் ஃபோரம்லேருந்து நம்மளுக்கு ஒரு முறையீடு தான் இருக்கானா? இல்லை. இப்போ ஸ்டேட் ஃபோரமில் முதல் மேல்முறையீடு இருக்குது. ஸ்டேட் ஃபோரமில் மேல்முறையீடு அப்பீலை விசாரிச்சுட்டு ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா அதை எதிர்த்து ரெண்டாவது முறையீடும் நம்மளுக்கு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எங்கன்னா நேஷ்னல் கமிஷனில் நம்ம ரெண்டாவது மேல்முறையீடு செய்யலாம். ஸ்டேட் கமிஷன் விசாரித்து போட்ட உத்தரவை அதில் திருப்தி அடையாத புகார்தாரரோ இல்லை ஆப்போசிட் பார்ட்டியோ என்ன பண்ணலாம் அப்படின்னா நேஷ்னல் கமிஷனில் இன்னொரு மேல்முறையீடு செய்யலாம். அது எத்தனை நாளுக்குள்ளே செய்யணும்னா ஸ்டேட் கமிஷன் போட்ட உத்தரவுலேருந்து 30 நாளுக்குள்ளே ரெண்டாவது மேல்முறையீடை தாக்கல் செய்யலாம். இங்கேயும் அந்த 50% ப்ரீ டெபாசிட் அமௌண்ட்டு நம்ம செலுத்த வேண்டியது இருக்கும். இப்போது யார் எல்லாம் வந்து அப்பீல் செய்யலாம் அப்படின்னா, புகார்தாரர் அவர் 10 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு கம்ப்ளைண்ட் செஞ்சுருப்பார். ஆனால் கீழமை நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் 5 லட்ச ரூபாய் தான் நஷ்டஈடு கொடுத்துருப்பாங்க. அவர் அதனால் எனக்கு நீதி சரியாக கிடைக்கல, நான் கேட்ட நஷ்டஈடு கிடைக்கலன்னு சொல்லி அவர் மேல்முறையீடு செய்யலாம். இல்லை எதிர்த்தரப்பினர் அவங்க பக்கம் நியாயம் இருந்திருக்கிறதா அவங்க நினச்சிருக்கலாம். இல்லை எதிர்த்தரப்பினர் வந்து அவங்களுடைய நியாயம் ஜெயிக்கலை அப்படின்னு அவங்க நினச்ச போது அவங்களுக்கு அகைன்ஸ்டாக உத்தரவு 10 லட்ச ரூபாய் நீங்கள் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா அதை சேலஞ்சு பண்ணி அந்த ஆப்போசிட் பார்ட்டிஸு ஸ்டேட் கமிஷன்லேயோ அதுக்கு ஸ்டேட் கமிஷன் அப்பீல் தாக்கல் செய்யலாம். ஸ்டேட் கமிஷனில் அப்பீல் தாக்கல் செஞ்சு விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் அதுலேயும் திருப்தி அடையலைன்னா நேஷனல் கமிஷனில் இன்னொரு மேல்முறையீடு, ரெண்டாவது மேல்முறையீடு தாக்கல் செய்யலாம். ஆனால் இந்த முதல்ல கொடுக்குறோம் இல்லையா கம்ப்ளைண்ட்டு, அதுக்கு கோர்ட் ஃபீஸ்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டேட் கமிஷன்லேயோ நேஷனல் கமிஷன்லேயோ அப்பீல் மேல்முறையீடு செய்யும் போது அதுக்கு எந்த வித கோர்ட் ஃபீஸும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் சொக்கலிங்கம் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.